ஆ ஆ எடுங்க. பச்சை பிள்ளை பற்ற வைக்கிறது அருவா இந்த அந்த இது.
ம்.
ம் ஆ போதும். வேறு பட்டை இல்லையா?
அந்த வச்சிடாத.
இல்லை அண்ணனுக்கு இந்தாங்கண்ணே கொண்டாங்க, நான் இருக்கேன்.
ம் ஊற்றுங்க.
பட்டையா? ஆ, அப்படி விடுங்க. ஏய், ஓட்டை இருக்குல்ல.
ஆமாம், உழுவுது. எனக்கு இரு, வேறு பட்டம் பிடிக்கும்.
சூப்பரு.
ம் பரவாயில்ல.
புரியுங்க.
ஒரு பட்டை வேணா பிடிச்சிடும்.
ம் போதுண்ணா, இருக்கட்டுண்ணா.
விழுகுதுல்ல.
போதும் போதும்.
எப்படிண்ணா இருக்கு?
ஆ நல்லா இருக்குண்ணா.
ஆ ஏன்னா நம்ம கடையில் வாங்குறதுல இந்த தெளிவாக இருக்காது, அது வெள்ளையாக தான் இருக்கும்.
ம் இருக்காது.
இங்கே வாங்குறது நம்ம இது நல்ல தெளிவாக இருக்கும்.
ம்
ரைட், அதெல்லாம்
மட்டை தெரியும்.
அந்த எடுத்துகிட்டு வை, அது சரியாக.
அவன் எப்போ வரானா? அவன் மத்தியானம் தான் வருவான்.
ஆ, ஃபோன் போட்டு வரணும். பைக்கு சாவி இன்னொரு அரை மணி நேரம் போகணும்னு எங்கேயும் இருக்க மாட்டேன்.
ஜூம் பண்ணால் கொஞ்சம் இருக்கிற குவாலிட்டி போயிடுதுண்ணே.
ம்.
இப்பதான் பிடிச்ச, நீ வேற நான் குடிச்ச விட நினைச்சேன்.
ஆ ஊற்றுங்க. ஓகே, போதும் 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 போதும். ஆ போதும் போதும், ரொம்பலாம் குடிக்குங்க. ஓகே.
இது நம்ம என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூழ் பதினி. இது வந்து அந்த பதினி கருப்பட்டி ரெடியாகிறதுக்கு முன்னாடி உள்ள நிலை. இது வந்து நல்லா கூலாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் காஞ்சி அப்படியே இறுகித்தான் கருப்பட்டி உருவாகும். இதை கொஞ்ச நேரம் கிண்டுனோம்னா அது கருப்பட்டி ஊற்றுற பதத்துக்கு வந்துடும். இது பேர் வந்து கூழ் பதினி. எல்லோரும் பதினி நிறையா குடிச்சிருப்பாங்க, கருப்பட்டியும் சாப்பிட்ருப்பாங்க. இதை ருசி பார்த்தவங்க அந்த கம்மியாக தான் இருப்பாங்க. நல்லா இருக்கும், இனிப்பாக இருக்கும். இனிப்பு நல்ல இனிப்பு, திகட்டுற அளவுக்கு இனிப்பு இருக்குது. வைக்க முடியாது. ரெண்டை கொண்டாங்க. இங்கே இருக்கிறே பழங்காட்டு பழ பழங்குடி பெண் சொன்னடி கேட்க மாட்டேங்குது.
இது என்னதுண்ணா?
இதுன்னா நம்ம பதினியில் போட்டு அவிச்ச கிழங்குண்ணா.
ம்.
இதை அந்த கிழங்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த கிழங்கு அந்த கூப்பனில் முக்கி சாப்பிட போகிறோம்.
ம்.
ருசி வந்து ஒரு வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், இனிப்பு நல்லாயிருக்கும்.
ம்.
இங்கே பாருங்கள், நல்லா என்ன சொல்கிறது, தேன் பழம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இது.
ம்.
இந்த மாதிரி கூழ் பதனி கிழங்கு நல்லா இனிப்பாக இருக்கும்.
ம்.
செம்ம டேஸ்டா இருக்கும்.